ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி 26. அடியவர்களுக்கு எளியவன். தூணிலிருந்து நரசிம்மமாக பகவான் வெளிப்பட்டார் என்று பார்த்தோம். சிங்கத்திற்கு ஒரு பழக்கம் உண்டு. குகையிலிருந்து வெளிப்படும் முன் இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக இருபுறமும் பார்த்துவிட்டு தான் வெளியே வரும். யானை ஏதாவது இருக்கிறதா என்று கவனமாக பார்ப்பது அதன் வழக்கம். விரோதி யாரும் இல்லை என்று உறுதி செய்து கொண்ட பிறகுதான் மேற்கொண்டு 4 அடி எடுத்து வைக்கும். அதேபோல் ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாள் பெருமாள் கோயிலிலிருந்து எழுந்தருள பண்ணும்போது கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமுமாக ஒரு முறை பார்த்து மீண்டும் ஒரு முறை இருபுறமும் பார்த்த பிறகுதான் மேல்படிக்கு மேலே வந்த நின்ற ஆச்சாரிய புருஷர்கள், ஸ்தலத்தார், தீர்த்தகாரர்கள் எல்லோருக்கும் மரியாதை நடந்து கீழே இறங்குவார். பிறகு புலிப்பாய்ச்சல், பிறகு ரிஷபகதி, பிறகு கஜகதி, கடைசியாக சர்பகதி எல்லாம் நடக்கும். இவர் எப்போதிலிருந்து இவ்வாறு நடக்கிறார் என்று கேட்டால், இவர் ரொம்ப காலமாக நடந்து கொண்டிருக்கிறார். இவரை பார்த்துதான் அர்ச்சக சுவாமி நடக்க கற்றுக்கொண்டார். இந்த நடைகளையெல்லாம் ராமர் நடந்திருக்கிறார். ராமன் சிங்க நடை நடந்தான். சிங்க நடை நடந்தால்தான் அல்லவோ நன்றாக இருக்கும். அவர் ரகுகுல திலகனான ராகவ சிம்மம். தன் பக்தன் அபச்சாரப்பட்டால் பொறுக்காமல் நரசிங்கமாக தோன்றினார். ஹனுமானிடத்தில் ராவணன் செய்த அபச்சாரம் தாங்க முடியாமல் இன்றைக்கு தன் சக்தி என்ன என்பதை ஊர் பார்க்கட்டும் என்று யுத்தம் செய்தார். 7 நாட்கள் மகா யுத்தம் நடந்தது. ராவணன் எவ்வளவு அடி எப்படி அடித்தாலும் துளி கூட கலங்கவில்லை ராமன். இனி இவனை அடித்து பிரயோஜனமில்லை, இவனுடைய வாகனமாகிய ஹனுமானை அடிப்போம் என்று நினைத்தான். அடித்து சல்லடை கண்ணாய் துளைத்து விட்டான். எப்படி? இன்னும் ஒரு அம்பு விட்டால் ஹனுமானே இல்லை என்னும் அளவுக்கு அடித்து விட்டான். அப்போதுதான் அதீத கோபம் பகவானுக்கு வந்தது. இன்றைக்கு ராமனுடைய ராமத்வம் என்ன என்பதை உலகம் பார்க்கட்டும் என்று சூளுரைத்து ராமன் சண்டை போட ஆரம்பித்தார். அது என்ன ராமத்வம்? வீரம்தான். அன்றே ராவணனை முடித்தான் என்கிறது சரித்திரம். அப்புறம் யாதவ சிம்மம், யதுகுலத்தில் பிறந்தவனான கண்ணன், கண்ணனே ஒரு சிங்கம் தானே. மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் போந்ததறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கன போந்தருள் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம் அறிந்து தருளேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் திருப்பாவையில் 23வது பாசுரத்தில் பிரார்த்திக்கிறாள். இது ரொம்பவும் முக்கியமான பாசுரம். ஆகவே கண்ணனே ஒரு சிங்கம். அந்த கண்ணனுக்கு எப்போது கோபம் வந்தது? பீஷ்மாச்சாரியார் சல்லடை கண்ணாக அர்ஜுனனை அம்பால் துளைத்தாள். கண்ணனை அடித்த போதெல்லாம் அவருக்கு கோபமே வரவில்லை. அவருக்கு பட்ட அடிகளால் முகம் முழுக்க வடுக்கள் ஏற்பட்டன. அந்த வடுக்களோடு தான் இன்றைக்கு திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாளாக சேவை சாதிக்கிறார். நரசிம்மம், ராகவ சிம்மம், யாதவ சிம்மம் ஆகிய யாருமே தன் பக்தன் சிறுமைப்பட்டால் பொறுக்க மாட்டார்கள். விற்பெருஞ்விளவும் கஞ்சனும் மல்லும் வேலமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறம் எரி செய்த சிவன் உறுதுயர்களை தேவை பற்றலர் வீயக்கோல் கையில் கொண்டு பார்த்ததன் தன் தேர் முன் நின்றானை சிற்றவை பணியால் முடி துறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி உற்சவ பெருமானை சேவித்தால் சல்லடை கண்ணா அன்பு தொலைத்திருக்கும். அந்த சேவை நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை வாங்கி தாங்கி கொண்டார் போலிருக்கிறது. ஏனெனில் ஒரு பக்தன் அடித்தால் தான் வாங்கி கொள்ள தயாராக இருக்கிறார் என்பதற்கு சாட்சி வேண்டாமா? அந்த பெருமாள் அங்கே இருக்கவேதானே நமக்கு அந்த சாட்சி இருக்கிறது. பார்த்தசாரதி பெருமாள் அர்ஜுனன் அடிக்கப்பட்ட கோபத்தினாலேதான் இனி அர்ஜுனனை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை, நாமே யுத்தத்தை முடித்து விடுவோம் என்று தீர்மானித்து வந்தார். அவர் சத்திய சங்கல்பன். ஆனால் பீஷ்மருக்காக தம்மை அசத்திய சங்கல்பனாக ஆக்கி கொண்டார். ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று பிரதிஜை செய்திருந்த கண்ணன் பீஷ்மாச்சாரியாருக்காக ஆயுதம் எடுத்தான். ஆக பகவான் எடுத்த இத்தனை அவதாரங்களும் எதற்காக? பாகவதரிடத்திலே அவதாரம் செய்ததற்காக. பகவான் அவதாரத்தை பொறுக்க முடியாமல் எடுத்த அவதாரங்கள் தான் அவை. நாமும் மனப்பூர்வமாக பக்தி வைத்தால் நம்மை காப்பாற்ற கடமைப்பட்டவன் என்று இந்த சாட்சிகளின் மூலம் உறுதி செய்கிறார் அவர். அப்புறம் என்ன, நாம் அவனிடத்திலே உண்மையான பக்தியை வைத்துவிட்டு அப்பாடா என்று இருக்க வேண்டியதானே.
சரணாகத ரட்சகனாக பக்தவக்ஷலனாக பகவான் தான் இருக்கிறாரே. அந்த நம்பிக்கையோடு பக்தியோடு அவனை சரணாகதி என்று அடைவோம். அவன் நம்மை அழித்து காப்பான். வைபவம் நிறைவுற்றது.
நமஸ்காரம். அடியேன் மாரிதாசன் என்கிற நாராயணன். ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் மூலமாக கம்பராமாயணத்தை மன்னவன் வந்தானடி என்ற தலைப்பிலே கிட்டத்தட்ட 140 பகுதிகளாக கம்பராமாயணத்தை என்னுடைய சக்திக்கு ஏற்ற அளவுக்கு உங்களிடம் சமர்ப்பித்தேன். அதைத் தொடர்ந்து குரு பரம்பரை அனுபவமும் ஆழ்வார்கள் அமுதம் என்ற தலைப்பிலே குரு பரம்பரை வைபவத்தை 40 பகுதிகளாக உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இப்பொழுது வடநாட்டு மகான்களாகிய கபீர்தாசர், ஜெயதேவர், ராமதாசர், துக்காராம், துளசிதாசர் போன்ற மகான்களுடைய சரிதத்தை கூகுள் மீட் மூலம் பிரதி ஞாயிறு தோறும் மாலை 5 முதல் 6 வரை பேசி வருகிறேன். அது நிறைவடைந்தவுடன் அது பரம்பை மாதவன் யூடியூப் சேனல் மூலமாக வெளியிடப்படும். இந்த நிலையிலே அடியனுக்கு ஒரு சிறு எண்ணம் தோன்றியது. உலகத்தை 3 அடியால் அளந்த மண் வாமனன், ஆனால் உலகத்தை 1.75 அடியால் அளந்தவன் வள்ளுவன். வள்ளுவனுடைய வாக்கை வான்மறை என்று பெரியோர்கள் கூறுவார்கள். மறை என்றால் வேதம் என்று பொருள். வேதத்தில் சொல்லப்படாத பொருளே இல்லை. வேத வாக்கியம் என்று கூட கூறுவார்கள். அப்படிப்பட்ட வேதத்திற்கு இணையாக இன்னும் சொல்ல போனால் உலக பொதுமறை என்று கூட நாம் போற்றி பாராட்டுகிறோம். உலகத்திற்கே வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி பாடுவான். அப்படிப்பட்ட வள்ளுவன் 1.75 அடியினால் உலகத்தை அளந்தவன் என்றால் அவனுடைய சிறப்பை சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட வள்ளுவனை எந்த ஒரு கூட்டுக்குள்ளேயும் அடைக்க முடியாது. ஆனால் வள்ளுவனிடம் அவன் தந்த 1330 குறட்பாக்களிலே எந்த நூலையும் ஒப்பிடுவதற்கு உரியான ஒரு வாய்ப்புகள் அதிகம். எந்த இறைவனை அல்லது எந்த வேதத்தை அல்லது எந்த நூல்களை நாம் எடுத்து பார்த்தாலும் அதில் வள்ளுவனுடைய பாதிப்பு இருக்கும், அல்லது வள்ளுவன் அதை உள்வாங்கி எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்திருப்பார். அந்த வகையிலே வைணவ நூல்களாகிய கம்பராமாயணம், இறைவனுடைய மகாவிஷ்ணுடைய அவதாரங்கள், கீதை பொன்மொழி, மகாபாரதம், வில்லிபாரதம், ஸ்ரீமத் பாகவதம், இப்படி வைணவ திருமாலுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய அந்த சிறப்புகளை வள்ளுவன் எங்கெங்கே கையாண்டிருக்கிறார், அது மிக சுருக்கமாக ஒரு பெரிய நிகழ்வை அல்லது பெரிய கதையை ஓரிரு வார்த்தையில் சுருக்கமாக எப்படி கோடிட்டு காட்டியிருக்கிறார் என்பதை ஒரு சிறு ஆய்வு செய்யலாம் என்று நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு தெரியாது. ஆனால் நம்முடைய கண்ணில் பட்ட குறட்பாக்களை வைணவ கருத்துக்களோடு ஒப்பிட்டு எந்த வகையில் பொருந்துகிறது அல்லது எந்த வகையில் அது கோடிட்டு காட்டுகிறது என்பதை நாம் ஒப்பிட்டு வள்ளுவரும் வைணவமும் என்ற தலைப்பிலே தினம் ஒரு 20 நிமிடம் அல்லது 30 நிமிடம் குறட்பாக்களுடன் வைணவ கருத்துக்களை அல்லது நாம் ஏற்கனவே அனுபவித்த ராமாயணம் மகாபாரதத்தில் உள்ள நிகழ்ச்சிகளை நாம் அதோடு ஒப்பிட்டு கலந்து மகிழலாம் என்ற எண்ணம் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே குரு பரம்பரைக்கும் ராமாயண சொற்பொழிவுக்கும் தந்த ஆதரவை தாங்கள் இதற்கும் தந்து எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து என்னை ஆதரிப்பீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். விரைவில் நாம் வள்ளுவரும் வைணவமும் என்ற தலைப்பிலே ஒன்று கூடுவோம், கலந்து அனுபவித்து மகிழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.